நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து ஜனநாயகன் திரைப்படம் வந்து உங்களுக்கு தெரியும், ஹெச் வினோத் அவருடைய இயக்கத்தில் நடைபெற்று கொண்டு வருது. அது அந்த திரைப்படத்தோடு அவர் வந்து திரையுலக பயணத்தை வந்து முடிவு பண்ணிட்டு பின்னர் வந்து அரசியல் களத்தில் வந்து ஈடுபட இருப்பதாக சொல்லியிருந்தாருங்க. கண்டிப்பாக வந்து அந்த திரைப்படம் வந்து கடைசி திரைப்படமாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து விஜய் இல்லாமல் வந்து LCU அப்படி சொல்கிற கான்செப்டில் எடுக்கப்பட்ட திரைப்படங்களை வந்து முழுமை அடையாதுன்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது ஹாலிவுட் சினிமா ரேஞ்சில் வந்து LCU Lokesh cinematic universe அப்படி சொல்கிற இதில் வந்து ரசிகர்கள் வந்து பரப்பப்பட்டு லோகேஷ் கனகராஜோடைய அசாத்தியமான இயக்கத்தில் வந்து கைதி, விக்ரம், லியோ அந்த மூன்று திரைப்படங்கள் வந்து உருவாயிருந்துங்க. இந்த மூன்று திரைப்படத்துக்குமே வந்து எண்டு கிடையாமல் அந்த மூன்று திரைப்படத்துக்குமே வந்து கண்டினியூஸ் திரைப்படம் வந்து வர இருப்பதாக வந்து அவங்க எல்லாமே அறிவிச்சிருந்தாங்க. அதனை தொடர்ந்து அடுத்தடுத்த பார்ட்டு வர ரீதியில் வந்து இந்த திரைப்படம் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்று அதை வந்து கனெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தனால வந்து இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து எல்லா நடிகரும் எல்லா போதைப் பொருளும் வந்து கடத்தப்பட்டு ஒரே கான்செப்டில் வந்து முடிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மையாக இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜோட தயாரிப்பில் பாக்கியராஜ் கண்ணன் இயக்கத்தில் வந்து லாரன்ஸ் நடிப்பில் உருவாகியிருந்த பென்ஸ் திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்சியூவில் வந்து அட்டாச்சாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுமே இந்த திரைப்படத்துக்கு வந்து இணையப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரீதியில் வந்து விஜய் இல்லாமல் வந்து எல்சி வந்து முழுமை பெறாது அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நானும் வேறு திரைப்படங்களை வந்து புக்கிங்கில் வந்து ரொம்பவுமே வந்து ஆர்வமாக இருந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து ஜனநாயகன் திரைப்படம் தான் கடைசி திரைப்படம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவுமே வந்து ஷாக்காக இருந்துச்சுங்க. அவர் முன்கூட்டியே சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து ஏன் திரைப்படத்தோட வந்து முடிகிற மாதிரி லாஸ்ட்டு திரைப்படமாக ஏன் திரைப்படத்தை நான் பதிவு பண்ணியிருப்பாங்க. அதுவுமே வந்து எனக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. எல்சியில் வந்து அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இணையறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் தாங்க இருக்குது. அவர் இணைஞ்சால் மட்டும்தான் இந்த எல்சி வந்து விடைபெறும் முடிவு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்புல வந்து எல்சியில் வந்து விஜய் அவர்கள் இணைவாரா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க என்ன நடக்க போகுதுன்னு.